அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ வந்து காரில் இருந்தால் லைவ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா வேலை வந்து காலையிலே தொடங்குறதுனால நம்மளால் போக முடியல. அந்த ஒரு காரணம் தான் போட முடியல. எதுவும் இல்லாமல் ரொம்ப அசதியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. எந்திரிச்சாலும் போட முடிய மாட்டேங்குது. வாங்க, அலைக்கும் சலாம், ஹாய். நம்ம வந்து ஓத ஆரம்பிச்சிடலாம். இறைவனின் பாதை ரொம்ப ஸ்டெக் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. ஓ, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லையா? சிறப்பு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார்.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாருமில்லை. அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவருக்கு நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவ்விருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களின் கோரிக்கை கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுக்கொள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு ஒரு மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சுருக்கமாக சொல்லணும்னா, நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் இலகுவான ஒரு விஷயம் ஜாரத் என்ற பெயரில் தர்கா செல்வது. தர்காவுக்கு சென்று அங்கே உங்களுடைய குறைகளையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுக்கு பிள்ளை செல்வத்தையும் கேட்பது மிக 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 கொடுமையானது. இஸ்லாத்தினுடைய அடிநாதமான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அடித்து நொறுக்கிவிட்டு நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர்களாக நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அறியாத வகையில் உங்களை ஏமாற்றி பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக அவர்கள் உங்களை இலகுவாக மார்க்கம் என்ற பெயரில் இதை புகுத்தி உள்ளார்கள். மாற்று மதத்தில் உள்ள குருமார்களும் நல்ல மனிதர்களும் இஸ்லாத்தை புரிந்து வைத்திருக்கிற மாதிரி இஸ்லாத்தில் உள்ள மனிதர்கள் புரிந்து வைப்பதில்லை என்பதை கேட்டு பார்த்து மனவேதனை அடைகிறார்கள். ஆகையால் நீங்கள் அனைவரும் குர்ஆனை தமிழில் ஓதுங்கள், இன்ஷா அல்லாஹ் புரிய வரும். நம்ம வந்து தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன தலைப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, குர்ஆன் கூறும் முன்னறிவிப்புகள், அதாவது நபிகள் நாயகம் கூறும் முன்னறிவிப்புகள் இருக்கும். அதில் வந்து நேரடியாக அல்லாஹ் வந்து குர்ஆனில் வந்து முன்னறிவிப்பு கூறியிருக்கான். அந்த முன்னறிவிப்பை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதில் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த முன்னறிவிப்புகள், முஸ்லீம்களின் வெற்றி, யாராலும் கொல்ல முடியாத தலைவர், மக்கா வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு, நயவஞ்சகர்கள் வெற்றி வெளியேற்றப்படுவது, பாதுகாக்கப்பட்ட ஃபிரௌனின் உடல், ஜூதி மலையின் மீது அமர்ந்த கப்பல், நவீன வாகனங்கள் பற்றிய முன்னறிவிப்பு, எதிரிகள் அழிக்கப்படுவது பற்றிய முன்னறிவிப்பு, சாக்கடல் சாசன சுருள் பற்றிய முன்னறிவிப்பு. நேற்று நாம் பார்த்தது சாசன சுருள் முன்னறிவிப்பு பற்றிய பார்த்தோம். இன்று நம்ம பார்க்க போகிற விஷயம் எதிரிகளின் தோல்வி பற்றிய முன்னறிவிப்பு. எதிரிகளுடைய தோல்வி பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யார் அந்த எதிரிகள்? மிக சுருக்கமாக தான் இருக்கிறது. எதிரிகள் தோல்வி பற்றிய முன்னறிவிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தபோது இறுதி வெற்றி நபிகள் நாயகம் இறுதி வெற்றி நபிகள் நாயகத்திற்கே கிடைக்கும், எதிரிகள் புறங்காட்டி ஓடுவார்கள் என்று ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறப்படுகிறது. முஸ்லிம்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதற்கு எந்த அறிகுறியும் இல்லாத அந்த காலகட்டத்தில் செய்யப்பட்ட இறைவனின் இந்த அறிவிப்பு சில வருடங்களிலேயே உண்மைப்படுத்தப்பட்டது. திருக்குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான சான்றுகளில் இதுவும் ஒன்றாகும். சரியா? அதனால் இறைவன் நேரடியாக கூறும் இந்த முன்னறிவிப்புகள் குர்ஆனிலேயே நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்திலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் நாம் அலட்சியமாக இல்லாமல் குர்ஆனை தமிழில் ஓதி மேலும் மேலும் மேலதிகமாக நம்மளை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்லவர்களாக மாற அந்த வல்ல ரஹ்மான் வல்ல ரஹ்மானிடம் அருள் கேட்டு நாம் தொழுமிடத்தில் சஜிதாவிலும் கேட்டு மன்றாடி பெற்று பெற்றால் நம் வாழ்வுக்கு சிறந்ததாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நேத்தி ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டார், ஒரு கொலை, காஃபிர்களை குர்ஆன் கொல்லு அப்படின்று வெட்டு அப்படி என்று சொல்லுகிறதே, இது சிறந்ததா? அப்படி என்றால் நீங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் இறை மறுப்பாளர்கள், எங்களை கண்டால் நீங்கள் கொல்லுவீர்களா என்று அந்த அந்த மனிதன் கேட்டார். அதற்கான பதில் என்னவென்றால், சுரு ரத்தன சுருக்கமாக சொல்வது என்னவென்றால், அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல துன்ப துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களை இன்னலுக்கு ஆள்படுத்தினார்கள் அந்த மக்கத்து காப்பீர்கள். அப்பொழுது அங்கே போர் என்பதை பிரகடனம் செய்த இறைவன் அவர்களாக வரும் பொழுது, போருக்கு அவர்களாக வரும் பொழுது அவர்களை விட்டு விடாதீர்கள், அவர்களை கண்ட இடத்தில் கொல்லுங்கள், வெட்டுங்கள் அப்படின்று அந்த வசனம் இறக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகத்துக்காக இறக்கப்பட்ட வசனத்தை அதை பொதுவாக எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் இந்த மார்க்கத்தை தவறாக சித்தரிப்பது மிக மிக கொடுமையானதாக உள்ளது. அப்படி என்றால் நீங்கள் சொல்லும் ஒரு விஷயம் உங்களுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது உங்கள் வீட்டில் ஒரு திருடன் நுழைகிறான், நீங்களாக அடிப்பீர்களா, இல்லை அவன் அடிக்கும் வரை காத்து கொண்டிருப்பீர்களா? இறைவன் சொன்னது மக்கத்து காஃபிர்களை அவர்களாக வந்தால் மட்டுமே. ஏனால் இஸ்லாத்தில் முஸ்லிம்களுக்கு போர் செய்வதற்கான அனுமதி கிடையாது. யாராவது வந்தால் மட்டும்தான் போர் செய்யணும். அவங்களா வந்த பிறகு அது நீங்களா முதலில் முதலில் தூங்கக்கூடாது. இஸ்லாமியர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் முதலில் தூங்கக்கூடாது, அவங்க செய்தால் நீங்கள் செய்யுங்கள். அதன் பிறகு இருக்கிற வசனங்கள் ஏக இந்த ஒரு வசனம் மட்டும்தான் கொல்லுங்கள், இறை மறுப்பார்களை வெட்டுங்கள்னு வருது. மீதி எந்த இடத்துலையும் குரானில் நீங்களாக தூங்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கு. அதே போல பிள்ளைகளை, வயதானவர்களை, ஊனமுற்றோரை, பெண்களை என்று வலியவர்களை என்று கொல்லக்கூடாது. அதே போல் இஸ்லாத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், அவர்களாக வந்த பிறகும் அவர்கள் போரிடும் பொழுது திருந்தி கொண்டால், போரின் நடுவே திருந்தி விட்டால் அவர்களை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவ்வளோ விஷயங்கள், எண்ணற்ற விஷயங்கள் குரானில் வந்து போருங்கிற விஷயத்துக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஒரு வசனம் மக்கா மக்கத்து காஃபிற்காக சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை அதை எடுத்து பொதுவெளியில் போட்டு பார்த்தீர்களா அப்படின்றது கேட்டால், அப்போ இந்தியாவை வந்து அடிக்கும்போது நீங்கள் வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருப்பீங்களா பாஸ்? நீங்கள் அப்படி தான் இருந்தீங்களா? நீங்கள் அடித்து விரட்டலை. அப்போ எப்படி இதை எடுத்துக்கிறீங்க? எப்படி நீங்கள் குத்தப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? இறைவன் ஒருபோதும் அவனுடைய ஒளியை முழுமையாக்காமல் விட மாட்டான் என்பதுதான் குரானுடைய வாக்கு. ஆகையால் நீங்கள் என்னத்தை தான் பரப்பினாலும் ஒரு ஒன்றுமே செய்ய முடியாது. புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள், சொர்க்கத்துக்குரியவர்கள் புரிந்து கொள்வார்கள், நரகத்துக்குரியவர்கள் என்னதான் நாங்கள் காட்டுக்கத்து கத்தினாலும் வர் பர்ஜக்குன்ற திரையை அல்லாஹ் போட்டு விட்டதால் அவர்கள் நரகத்துக்குரியவர்களாக இருப்பதால் அவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களின் சிந்தனைகள் ஏற்படாது. அவர்கள் நரகத்துக்குரியவர்கள் என்பதை இறைவனே இறைவன் சொல்லியிருக்கிறான். அதனால் சொல்ல வேண்டிய கடமை தான் எங்களோடது. சிந்திக்க மாட்டேன், நான் ஏழாம் அறிவை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் ஏழாம் அறிவை யூஸ் உபயோகப்படுத்தி கொண்டே இருங்கள். நாங்கள் ஆறு அறிவை உபயோகப்படுத்தி கொண்டு நாங்கள் இறைவன் பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஏழு அறிவு ஏ ஏழாம் அறிவை உபயோகப்படுத்தி மிகப்பெரிய இடத்தை அடையுங்கள் என்பதை உங்களுக்காக நாங்கள் துவா செய்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யகுதுஹு ஹிஃப்லுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர் அவர்கள் அறிய முடியாது. அவனுடைய இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் இறை தூதர்களையும் நம்பினார்கள். தூதர்களுக்கிடையே எவர் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் தவறு செய்து எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்களை அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு அலைஹி. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. ஆயத்துல் குர்சி இந்த ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாவது கடைசி இரண்டு வசனங்களையும் அதே போல் பயான் தூங்குவதற்கான உரைகளிலும் அழகான அற்புதமான ஒரு விளக்கத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். இதை நீங்கள் புரிந்து கொண்டாலே இஸ்லாம் என்னவென்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் யார் என்பதையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பதையும், வானவர்கள் யார் என்பதையும், தூதர்கள் யார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் நாம் இலகுவாக இருக்கும் விஷயங்களை விட்டுவிட்டு மனிதர்கள் ஏற்படுத்திய காரியங்களை நாம் எடுத்துக்கொண்டு மனிதர்களை கடவுளாக கும்பிடுவதை ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றையும் இறைவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். நீங்கள் மனிதர்களை ஏமாற்ற விடலாம், ஆனால் இறைவனை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். படைத்த உங்களை அவன் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியும் உங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் மறைய முடியாது, மறைய முடியாது, மறைய முடியாது. சரியா? அதனால் நீங்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை செய்து கொள்ளுங்கள். இறைவன் ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அதே போல் மரணம் உங்களை வந்தே அடையும். அதனால் பெரிய பெரிய மந்திரம் படைத்தவனும் சரி, பெரிய பெரிய வசதி படைத்தவனும் சரி, எவனாக இருந்தாலும் ஒரு முறை ஒரு ஒரு முறை இல்லை, அவன் இறந்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி. அதனால் அவன் அந்த பணத்தை வைத்து கொண்டோ இல்லை அவனுக்கு நான் அதிகாரம் படைத்தவன் என்ற அகந்தை வைத்து கொண்டோ ஒருபோதும் அவன் உயிர் வாழ முடியாது. அவன் அவனுடைய உயிர் பிரிவது என்று இருந்தால் அந்த டயம், அந்த நேரம், அந்த நொடி அது பிரிந்தே தீரும். அவனால் அதை கட்டுப்படுத்தவும் முடியாது, அதை கொண்டு வரவும் முடியாது. அதனால் நம்மளோட மறுமை நாளுக்கு முன் உதாரணமாக இருக்கும் தஜ்ஜாலுக்கே உயிர் கொடுப்பது உயிரெடுப்பது ஒரு முறை தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதுலேயும் சோதனை. ஏனென்றால் மக்கள் அவனை நம்பி ஓடுகிறார்களா இல்லை இறைவனை நம்பி அங்கே நிற்கிறார்களா என்ப சோதனையை அங்கே ஒரு முறை செய்திருக்கிறான். அதில் எண்ணற்ற மக்கள் அவனை நம்பி ஓடிவிடுவார்கள், குறைவான மக்கள் இறைவனை நம்பி நின்று விடுவார்கள். இதுதான் அங்கே உண்மை. அதனால் இன்னும் பல சோதனைகள் இருப்பதால் நீங்கள் உங்களுடைய தொழுகையில் தஜ்ஜாலை மறவதற்கு மறப்பதற்கான துவா இருக்கிறது. அதை அத்தஹியாத்தில் உட்கார்ந்து நீங்கள் ஓத வேண்டும். நம்மளுடைய குருமார்கள் அதை சொல்லிக் கொடுக்கவே இல்லை. அவர்கள் வேற ஒன்றை சொல்லிக் கொடுத்து நாம் அதை ஓதுவதையே மற மற மறக்கடித்து விட்டார்கள். தௌஹீத் என்று முளைந்ததோ அதுதான் அந்த தௌஹீது அந்த தௌஹீது தான் தௌஹீத் மனிதர்கள் தான் அதை சொல்லிக் கொடுத்தார்கள். ஓதி படித்தவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் வெகுஜன மக்களுக்கு தஜ்ஜாலுடைய துவா, அவர் தஜ்ஜாலுக்காக துவா செய்து அவனை மறக்க வேண்டும் மறுமை நாளில் அப்படின்று ம மறுமை நாளத்தில் என்ற ஒரு துவாவை யாரும் சொல்லி கொடுத்ததே இல்லை. எனக்கே தெரியாது. நான் தௌஹீத் ஜமாத்துக்கு என்னைக்கு நான் மாறணும்னோ அன்னைக்கு தான் தெரியும் இந்த இதோடைய பொருள் பற்றி. அப்போ மனிதனுக்கு தேவையான விஷயங்களையும் மனித ம மனித மறுமைக்கான விஷயங்களையும் இந்த குருமார்கள் மறக்கடிக்க செய்து மறைத்து வைத்து நாடகம் ஆடுகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் நம்மளுடைய நல்லவர், நம்மளுடைய நலம் நாடும் நல்லவர்கள் அல்ல. பணத்தை நாடும், நம்மளிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கயவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இவ்வளவு மூர்க்கமாக சொல்கிறேன் என்றால் அந்த அளவுக்கு நரகத்திற்கு ஓட்டிச் செல்பவர்களாக நம்மளை ஓட்டிச் செல்பவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் நம்முடைய இயலாமையும் நம்மளுடைய அறியாமையையும் பயன்படுத்தி நான் கற்றுத் தேர்ந்தவன் என்ற ஒரு அகந்தை வைத்துக்கொண்டு நான் படித்தவன், நான் நல்லவன் என்று போலி முகத்தை நம்மளிடம் காட்டி நம்மளுக்கு தெரிய வரும் அனைத்து விஷயங்களையும் மறைத்து பொதுவாக இருக்கும் சில விஷயங்களை அவர்களால் எழுதி வைத்திருக்கும் விஷயங்களை நம்மளிடம் கொடுத்து அல்லாஹ் யார், நபிகள் நாயகம் யார், இந்த மார்க்கம் என்ன என்பதை முழுமையாக சொல்லிக் கொடுக்காமல் அறகுறையாக சொ சொல்லிக் கொடுத்து நம்மளை வழிகெடுக்கும் அந்த குருமார்களை ஒருபோதும் நம்பிவிடார்கள். நீங்கள் உங்களிடம் இலகுவாக குர்ஆன் இப்பொழுது கிடைக்கிறது, ஹதீசுகள் கிடைக்கிறது. அதனை பெற்றுக்கொண்டு நீங்களாகவே படியுங்கள். படித்து உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு மாறுங்கள். மாறவில்லை என்றால் மிக மிக கொடுமையான ஒரு விஷயம் வந்து கொண்டிருக்கிறது. அதை நம்மளால் தாங்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களை கொடுத்து உதவி பண்ணுங்கள். அவர்கள் கேட்கும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டாம். உங்களிடம் இருக்கும் பொருளாதாரத்தை கொடுத்து உதவி பண்ணுங்கள். வழியே சென்று செய்யுங்கள். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள். பாத்ரூம் கக்கூஸ் இல்லாதவர்கள் அவங்களுக்கு அந்த விஷயம் எதிர்படுத்தி கொடுங்கள். இடம் இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கி கொடுங்கள். படிப்பு இல்லாதவர்களுக்கு படிப்பு வாங்கி கொடுங்கள். எண்ணற்ற வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள். இல்லாத மக்களுக்கு யாரோ கவர்மெண்ட் செய்யும், அரசாங்கம் செய்யும் இல்லாமல் பணம் படைத்தவர்கள் நீங்களாகவே வழியே சென்று அவர்களுக்கு கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல நாம் அனைவரும் இந்த காரியங்கள் செய்வது ஒன்றுக்காகத்தான், இறைவனிடம் சொர்க்கத்தை பெறுவதற்காக தான். அந்த உயர்தரமான சொர்க்கம் அது இரண்டு இரண்டு மூன்றுன்னு நினைக்கிறேன், இரண்டு தான் நினைக்கிறேன். ஒன்று மாட மாளிகையில், இன்னொன்று ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிற மரத்தடி மேல் இருக்கும் வீடுகள். அதனை பெற்றுக்கொள்வதற்காக நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். கேள்வி கணக்கு இல்லாமல் ஒரு சிறு கூட்டம் சொர்க்கம் நுழையும். மற்ற கூட்டம் மற்ற மற்றவர்கள் கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்டு தனக்கான அதில் இருக்கும் தவறுகளுக்காக தண்டனை பெற்றுவிட்டு திரும்பி செல்வார்கள் சொர்க்கத்திற்கு. ஆகையால் நாம் அந்த கேள்வி கணக்கு இல்லாத ஒரு சமுதாயமாக மாறி நாம் உள்ளே செல்ல அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த அல்லாஹ் ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இதை மறை இதை மௌனமாக பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் செய்திகளை இட்டு பகிரங்கமாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நண்பர்களுக்கும் அந்த வல்லரகம் அருள் புரிய வேண்டும். லைக்கு போடாத லைக்கு போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் இன்னும் நாம் நிறைய விஷயங்களை பேசுவோம். இறைவன் பாதை இத்துடன் முடிவு முடிவு பெறுகிறது. வாங்க ஜீரோ டெக் தமிழ், வாங்க அறிவு அவர்களே, அறிவுதானா இதயத்துல்லாவா, வாங்க நியாஸ் அகமது, அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்பு அருள் வாங்க, ஹாய். அப்புறம் வேற யார்? அலைக்கும் சலாம், வாங்க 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 வாங்க. My life with Quran, அல்ஹம்துலில்லாஹ் குரானோடைய இருங்க. அருமை அருமை நாவில் தொழுகை துவா, அவர்களுக்காக நஃபில் தொழுகை துவா தொழுது செய்யலாம். ஓகே இன்ஷா அல்லாஹ். இறந்தவர்களுக்கு யாசின் ஓதலாம், அதெல்லாம் ஓதலாம் கூடாது. யாசின்லாம் கிடையவே கிடையாது. யாசின்னு குறிப்பிட்டுலாம் ஓ இறந்தவர்களுக்கு ஓதுன்னு யார் சொன்னது? யார் வழிமுறை காட்டுனது? ஹதீஸ் எங்கே இருக்குது? அல்லாஹ் சொல்லியிருக்கானா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. யாசின்லாம் ஓதக்கூடாது. மலர் வாங்க. அப்புறம் நான் நல்ல விளக்கம், அல்ஹம்துலில்லாஹ். யாசினுங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கிடையாது, புரியுதா? யாசினுங்கிறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. அதெல்லாம் வந்து மனிதர்கள்கிட்ட ஒரு சுவாரஸ்யமாக ஏதாச்சும் சொல்லணும். ஏதாவது செஞ்சால் தான் மனிதர்கள் நம்புவாங்க. அந்த எப்படி சொல்கிறது, ஒரு போட்டி இருந்தால் தான் நம்ம மனிதர்களுக்கு ரொம்ப குஷி நடக்கும். அந்த ஒரு இது ஒரு ரகசியம், அந்த மாரி விஷயங்கள்லாம் இந்தமாதிரி எப்படி ஒரு இது பண்ணலாங்கிறத அவங்க யோசித்து யோசித்து நம்மள ஒருத்தர் புகுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் இல்லையா? அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. யாசின் ஓதுனா அப்படி பார்த்தா குலுகுல்லா ஆகுது ஓதுங்க. குழு இரவு நேர இரவு நேர தொழுகையில் அந்த இரவு நேர அந்த மூன்றில் ஒரு பங்கில் நீங்கள் அந்த குலுகுல்லாஹு அகது ஓதும் பொழுது மு முக்காவாசி குரானா முழு குரானே ஓதுனப்ப ஓதுனதுக்கு சமானங்கிறான். இப்போ இதை விடையே ஒரு சிறந்த விஷயத்தை பார்க்க போறீங்க யாசின்ல? அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அப்படி விடுங்க, அதை விடுங்க. அல்பக்ரா அல்பக்ரா எடுத்துக்கோங்களா, எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் விடுங்க இன்ஷா அல்லாஹ். அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ம் சரி, நான் முடிச்சுக்கிறேன். இறைவன் பாதைங்கிறது வந்து ஒரு பயான், அதை முடிச்சிடணும். அது வந்து பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த நேர வரேன், அதிலோட பயணிப்போம். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவான் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் துவா செய்யுங்கள், எல்லோரும் இது பண்ணுங்கள். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த எனக்கு நம்மளுக்கு வியூஸ் தாங்க நம்மளுக்கு பிரச்சனை. முப்பது தான் போய்கிட்டு இருக்கு, ரொம்பலாம் போகல. ம் வாங்க அப்துல் அண்ணா, அனைவருக்கும் கார் எப்படி ஓட்டுவது என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் சொல்லித்தரேன். நான் இதை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.